ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆகையால் குடும்பத்திற்கு பாரம் தராமல் தன் படிப்பை நிறுத்திக் கொண்டு விவசாயத்தை தன் கையில் எடுத்தார். தன் குடும்பத்திற்கு உறுதுணையாக இருந்த அவர் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த போது
கடந்த ஜூலை 27ஆம் தேதி அன்று தமிழ் குடிகள் ஒன்றிணையும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவில் ஏராளமான தமிழர்கள் கலந்து கொண்டார்கள். முனைவர் திரு பாண்டியன் ஐயாவின் வாழ்க்கை வரலாறை பற்றி ஒரு ஏவி வெளியிட்டிருந்தோம். அதை பார்த்த பல மக்கள் கைத்தட்டலுடனும் உற்சாகத்துடனும் பார்த்தார்கள். இப்போ அந்த ஏவியை நாங்கள் வெளியிடுறோம். அனைவரும் இந்த விழியத்தை கடைசி வரை பாருங்கள்.
தமிழ்நாட்டில் 2003 அப்பாவி தமிழர்களும் ஈழ ஆதரவாளர்களும் காரணமே இன்றி பொட்டா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கொடுமைகளை அனுபவித்த காலம் அது. அது மட்டும் இன்றி ஜெயலலிதா என்னும் கன்னட பிராமண பெண் அமைச்சர்கள் என்றும் பாராமல் தன் காலில் விழ வைத்த கொடுமைகளை பார்த்து உலகெங்கும் இருந்த தமிழர்களின் ரத்தம் கொதித்தது. இதனை கண்டு வெகுண்டெழுந்து பெங்களூருவில் தான் நினைத்திருந்தால் ஆடம்பர வாழ்க்கையும் வெளிநாடுகள் செல்ல வாய்ப்பிருந்தும் அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு சென்னையை நோக்கி புறப்பட்டார் ஒரு மானத் தமிழர். முனைவர் ஆய்வறிஞர் திரு பாண்டியன் பார்கவகுல மலைய மன்னர் உடையார் ஐயா அவர்கள். 1956ஆம் வருடம் ஜூலை 25ஆம் நாள் தற்போதைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள குன்னியூர் கிராமத்தில் வேலாயுதம் உடையார் மற்றும் பவுனாமாள் உடையார் ஆகியோருக்கு நான்காவது மகனாய் பிறந்தார். பாண்டியன் ஐயாவுடன் பிறந்தோர் 4 சகோதரர்கள் மற்றும் ஒரு மூத்த சகோதரி. தந்தை குன்னியூர் கிராமத்திற்கு மணியக்காரர் என்பதால் ஊரில் நல்ல வசதி படைத்த குடும்பமாகவே வாழ்ந்தனர். திரு பாண்டியன் ஐயா அவர்கள் தன்னுடைய துவக்கப் பள்ளியை கடலூர் சென்ட் மேரிஸ் கான்வென்ட் கிண்டர் கார்டனில் துவங்குகிறார். எடுத்த உடனேயே டபுள் ப்ரொமோஷன் பெற்று 1ஆம் வகுப்பில் சேர்கிறார். பின்னர் ஒரு வருடத்தில் குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்தியூர் மற்றும் உதயமாம்பட்டு பள்ளிகளில் படிக்கும் சூழ்நிலை ஏற்படுகின்றது. பின்னர் தன் அண்ணனின் அறிவுறுத்தலின் பேரில் தியாகதுருவம் ஆரம்ப பள்ளியில் மீண்டும் 1ஆம் வகுப்பு சேர்கின்றார். தன்னுடைய 4ஆம் வகுப்பில் இருந்து படிப்பில் நல்ல தேர்ச்சி பெற்று முதல் மாணவனாக வருகிறார். 5ஆம் வகுப்பில் தன்னுடைய சக நண்பர்கள் கன்னித்தீவு, சிந்துபாத் போன்ற கதைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் சமயத்தில் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் தன் அண்ணன் வாங்கும் தினமணி பத்திரிகையில் வரும் அப்பல்லோ ராக்கெட்டுகள் பற்றியும் விஞ்ஞான அறிவியல் செய்திகள் பற்றியும் நண்பர்களிடம் ஆர்வமாக பகிர்ந்து கொள்வார். 8ஆம் வகுப்பில் தினமணி ஆசிரியர் AN Sivaraman எழுதிய அப்பல்லோ 11 புத்தகத்தை ஒரு வார்த்தை விடாமல் படித்து முடித்தார். ஐயாவின் அண்ணன் திரு ராஜமோகன் அவர்கள் பதிவு செய்து வாங்கி கொண்டிருந்த ரீடர்ஸ் டைஜஸ்ட் புத்தகங்களை அனைத்தையும் ஆர்வமுடன் படித்து கற்றார்.
பின்னர் தன்னுடைய PUC படிப்பை டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் தொடர்கிறார். படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே டிபி நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த தன் தந்தையை தாம்பரம் சானிட்டோரியம் மருத்துவமனையில் சென்று பார்த்து கொண்டு வந்திருந்தார். திரு பாண்டியன் ஐயாவின் அண்ணன்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கவிருந்த நேரம் அது. தன் மகன்கள் இருவரின் திருமணத்தை முன்னின்று நடத்த ஆசைப்பட்ட அவரின் தந்தை தானே டிஸ்சார்ஜ் செய்து கொண்டு திரு பாண்டியன் ஐயாவுடன் சிரமப்பட்டு குன்னியூர் வந்து அடைந்தார். வந்த 2 நாட்களில் தந்தை மரணமடைய மறுபடியும் குன்னியூர் வந்து அடைவதற்குள் தந்தையின் உடலை கூட பார்க்க முடியாமல் போயிற்று. இந்த சோகத்திலும் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் தன்னுடைய படிப்பில் கவனம் குறையாமல் அவருடைய PUCயில் இயற்பியல், கணிதம், வேதியியல் பாடங்களில் டிஸ்டிங்ஷன் எடுத்து தேர்ச்சி அடைந்தார். 1974 நெய்வேலியில் தீவிரமாக நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு கொண்டிருந்த நேரம் அது. அதன் பலன் கடுமையான வறட்சியால் கள்ளக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றியிருந்த விவசாயிகள் சரியான விளைச்சல் இன்றி அவதிப்பட்டனர். திரு பாண்டியன் ஐயா அச்சமயம் சரியாக கல்லூரியில் சேர வேண்டிய நேரம் அது. தந்தையின் இழப்பு, இரு சகோதரர்களின் திருமணம், அதனுடன் கடுமையான வறட்சி காரணங்களால் கல்லூரி சேர்வதற்கு போதிய பணம் புரட்ட முடியவில்லை. ஆகையால் குடும்பத்திற்கு பாரம் தராமல் தன் படிப்பை நிறுத்தி கொண்டு விவசாயத்தை தன் கையில் எடுத்தார். தன் குடும்பத்திற்கு உறுதுணையாக இருந்த அவர் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த போது அங்கு மக்களிடையே இருந்த ஏற்ற தாழ்வுகளைக் கண்டு மனம் நொந்தார். இந்த நாட்களில் தன்னுடைய அறிவியல் பசிக்கு தீனியாக இயற்பியல், வேதியியல் புத்தகங்கள் பல வாங்கி தன் அறிவை மெருகேற்றிக் கொண்டே இருந்தார். அந்த 2 ஆண்டிற்கு பிறகு தன் தம்பி மீண்டும் விவசாயத்தை கவனிக்க தன்னுடைய கல்வியை மீண்டும் தொடங்கினார் அவர். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தனது இளநிலை படிப்பையும் முதுநிலை படிப்பையும் முடிக்கிறார். முதுநிலை படிப்பில் இறுதி ஆண்டில் தனது பேராசிரியருடன் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி என்ற கருத்தில் சில வேறுபாடுகள் தோன்றியதாகவும் அதற்காக தன்னை தேர்வில் தேர்ச்சி பெறாதவாறும் இந்த பிராமண பேராசிரியர் அவர்களுக்கே உரிய இந்த குணத்தை காட்டியிருக்கிறார். ஆனால் பின்னர் அந்த மனிதர்தான் இந்த உலக மானுட வரலாற்றின் ஆன்மீக வரலாற்றையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் உண்மையையும் தன் தனிப்பெரும் ஆய்வின் மூலம் நிறுவினார். அடுத்த 6 மாதம் கழித்து 1983ஆம் ஆண்டு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸில் PhD மாணவராக சேர்கிறார். அங்கு முதல் 3 ஆண்டுகள் ஸ்வதேசி சயின்ஸ் மூமெண்டில் தீவிரமாக செயல்படுகிறார். பலர் தொட்டு தோல்வியடைந்த ப்ராஜெக்டுகளில் ஒன்றான லிக்விட் ஃபேஸ் எபிடாக்சியல் குரோத் சிஸ்டத்தை வெற்றிகரமாக ஒரே மாதத்தில் முடிக்கிறார். ஐயாவின் பேராசிரியர் ஒருவர் இதனை கண்டு Pandian, this is best layer என்று கூற ஐயா அவர்கள் sir, this is first layer என்று கூறி அவருடைய நேர்த்தியான செயலை நிரூபித்தார். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருந்த கொடூர ஆட்சியை பார்த்து பெங்களூருவில் இருக்க முடியாமல் தமிழர்களின் அறியாமையை போக்க 2003இல் சென்னைக்கே வந்து விடுகிறார். 2007இல் tamilchinthanaiyalarperavai என்ற அமைப்பை தொடங்கி 2010 வாக்கில் மாதாந்திர கூட்டம் நடத்தி சமூகத்தின் பொது பிரச்சனைகள் பற்றி விவாதங்கள், உரையாடல்கள் மூலம் மக்களின் நலன் சார்ந்த சிந்தனையில் ஈடுபட்டிருந்தார்.
தன்னலத்திற்காக இல்லாமல் பொதுப்பணியில் இருப்பவர்களின் நலத்துக்காக யோசித்த அந்த மாமனிதன் 2006 வாக்கில் ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தின் தலைவர் காரில்லாமல் இருப்பது சரியல்ல என சிந்தித்து தன் சொந்த செலவில் போலி தமிழ் தேசியவாதியும் தெலுங்கருமான மணிராஜ் அவருக்கு கார் ஒன்றை பரிசளித்தார். அது மட்டுமின்றி இதர பல வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். குறிப்பு: தமிழினம் மீட்சிக்கொள்ள வேண்டும் என்ற தீரா தாகத்தில் இருந்த அந்த தலைவர் 4 ஆண்டுகளுக்கு பிறகே தனக்கென கார் ஒன்றை 2010 வாக்கில் வாங்குகின்றார். இன்னும் பல தமிழ் தேசிய இயக்கமாக சொல்லி செயல்பட்டு வந்த தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் மாநில கட்சி, தமிழ் தேசிய பொது உடைமை கட்சி போன்றவற்றிற்கு நிறைய பண வசதிகள் செய்திருக்கின்றார். 2009 ஈழப்போரின் முடிவில்தான் தன் சொந்த இனம் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டதும் வந்தேரிகளின் ஆதிக்கத்தில் அடிமை வாழ்வு வாழ்வதும் குறித்து எண்ணி அறசீற்றம் கொண்டார். திராவிடத்தின் திருட்டுத்தனத்தை இந்த தமிழ் இனத்திற்கு திரையிட்டு காட்டி விழிப்படையச் செய்தார். ஈழம் அழிந்து கொண்டிருக்கும் போது கூட தனக்கு அதிகாரம் இருந்தும் தன் பதவிதான் முக்கியம் என்று ஈழம் பற்றிய மத்திய அரசின் கொள்கைதான் என் கொள்கையும் என்று சொன்னவன் தமிழினத்திற்கு தலைவனாக எப்படி இருக்க முடியும் என்று தன் திராவிட ஒழிப்பை தீவிரமாக எடுக்கிறார். ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான் என்ற இந்த பெரிய தந்திர சூழ்ச்சியையும் எடுத்துரைத்தார். இந்த அரசியல் பார்வை ஒரு பக்கம் இருக்க, 2008 வாக்கில் தமிழர்களின் உண்மை சமயமான ஆசிவகம் குறித்தான முதல் துவக்கம் பேராசிரியர் திரு க. நெடுஞ்செழியன் மற்றும் சித்தர் ஆதிசங்கரனார் அவர்களால் ஆசிவகத்தை பற்றி சொல்லப்பட்டதாவது ஆசு கூட்டல் ஈவு கூட்டல் அகம் என்ற கருத்தை உள்வாங்கி தமிழர்களின் சமயத்தையும் அதன் வரலாற்றையும் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் தேடுவதற்கான முதல் மூலமாக அமைந்தது. விநாயகர் ஒரு சமண கடவுள் என்று சித்தர் ஆதிசங்கரனார் சொன்ன அந்த கணம் முதல் கடந்த 20,000 ஆண்டுகால மானுட வரலாற்றின் உண்மையை இந்த உலகம் அறிய போவதற்கான முதல் இடமாக அமைந்தது. தான் ஆசானாக கருதிய சித்தர் ஆதிசங்கரனாருடன் ஒரு வார காலம் சமண ஆய்வுக்கான பயணத்தில் தான் ஒரு பெரிய பரிசை பெற்று வந்திருக்கிறேன் என்று குழந்தையைப் போல் அந்த முகம் எண்ணி பேரானந்தம் அடைந்தது. அந்த சமண ஆய்வில் விழுப்புரம் அருகே உள்ள 8000 என்ற இடத்தில் வெட்ட வெளியில் இருந்த கற்படுக்கைகளை பார்த்து இரவில் விண்ணாராய்ச்சி செய்யப்பட்டது என்ற செய்தியை அறிந்ததும் தீரா வியப்பில் ஆழ்ந்தார். அதற்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய இந்த ஆசிவக வரலாறும் அதன் உண்மை தன்மையையும் துல்லியமாக மீட்டி எடுத்தார் அவர். அதுவரை கடவுள் இல்லை என்றும் சொல்லாதவர், கடவுள் இருப்பதன் மேல் நம்பிக்கையும் இல்லாத இருந்தவர் இவ்வளவு பெரிய ஆன்மீக வரலாற்றை அந்த கடவுளரின் ஆசியினாலே மீட்டு எடுத்திருக்க வேண்டும். இந்த ஆய்வில் அவர் மீட்டெடுத்த ஒவ்வொன்றும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இதில் குறிப்பிடத்தக்கது 2012இல் கலியுகம் முடிந்து சத்தியுகம் பிறந்த உண்மை மற்றும் 2020இல் மீனயுகம் பிறந்த உண்மையை ஆய்வறிந்து கூறினார். ராமாயணம், மகாபாரதம் போன்ற எண்ணற்ற யூதர்களின் காவியங்களில் புதைந்திருந்த தமிழர்களின் வரலாற்றினை மீட்டெடுத்தும் நம் கடவுளர்கள் யாவும் குண்டலினி எழுப்பி மாபெரும் விஞ்ஞானிகளாக வாழ்ந்தனர் என்ற உண்மையை உரக்கச் சொன்னார். இந்த சத்தியுகத்தில் பல போலி தமிழ் தேசியவாதிகள் அவர்களாகவே தங்கள் முகத்திரைகள் கிழிந்து அம்பலப்பட்டனர்.
அவற்றுள் குறிப்பிடத்தக்கவர்கள் சைமன் என்னும் மலையாளி சீமான், தினேஷ் என்னும் கன்னட பாரிசாலன், மணிராஜ் என்னும் தெலுங்கு மணியரசன், செந்தமிழன் என்னும் செந்தெலுங்கன், திருமுருகன் காந்தி என்னும் தெலுங்கன் மற்றும் பலர். 20,000 ஆண்டுகளுக்கு முன் சிவபெருமான் உருவாக்கிய முதலாம் தமிழ்ச் சங்கம், 10,000 ஆண்டுகளுக்கு முன் முருகப்பெருமான் உருவாக்கிய இரண்டாம் தமிழ்ச் சங்கம், 3800 ஆண்டுகளுக்கு முன் திருமால் உருவாக்கிய மூன்றாம் தமிழ்ச் சங்கம் மற்றும் 1901ஆம் ஆண்டு திரு பாண்டித்துரை தேவரால் துவங்கப்பட்ட நான்காம் தமிழ்ச் சங்கம். இதனைத் தொடர்ந்து 2020இல் திரு பாண்டியன் ஐயா அவர்களால் ஐந்தாம் தமிழ்ச் சங்கம் தொடங்கப்பட்டது. அரசியலில் யார் வேண்டுமானாலும் மக்களை ஆளலாம் என்றிருக்கும் அரசியல்வாதிகளுக்கிடையே மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் உலக அரசியல், தமிழ்குடி ஒற்றுமை மற்றும் உண்மையான ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதால் யாருமே செய்திராத வகையில் அரசியல் பட்டய படிப்பினை அறிமுகப்படுத்தினார். சமரசமற்ற தமிழ் தேசியத்திற்காக ஐந்தாம் யுக கட்சியை தொடங்கி வெற்றி பாதையில் தமிழர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அம்மாபெரும் மாமனிதரின் இத்தகைய அர்ப்பணிப்பிற்கு நாம் அனைவரும் அற வணக்கம் செய்வோம். தமிழ்குடி ஒற்றுமை காப்போம். வெற்றிவேல் வீரவேல்.
வந்தாயையா, வந்தாயையா, வாழ்வை மீண்டும் தந்தாயையா. வந்தாயையா, வந்தாயையா, வாழ்வை மீண்டும் தந்தாயையா.
சக்தி என்ற அறிவு தந்த தமிழர்களின் கட்சி இது ஐந்தாம் யுக கட்சி.
ஐந்தாம் தமிழர் சங்கம் மக்கள் நீங்கள் தரக்கூடிய நிதி உதவியால் தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்த அளவு நிதியுதவி தர விரும்புவோர் திரையில் காட்டப்பட்ட இந்த ஜிபே எண்ணுக்கு அல்லது இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நிதி உதவி அளிக்கலாம். நன்றி, வணக்கம்.